மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கண்மணி வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாங்க நம்ம பிருந்தா. நீ பார்த்து வச்ச மாப்பிள்ளை ரொம்ப தப்பானவன், ஆனால் என் மாற மாமா வந்து வீரா கா வாழ்க்கையை தான் காப்பாற்றிருக்காரு, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்கிறதுக்காக அதிரடியாக வராங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கேன் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்மணி வந்து செம கோவத்தில் மொத்த குடும்பமும் சேர்ந்து எங்கள் குடும்பத்தோட சந்தோஷத்தையே மொத்தமாக கெடுத்துட்டீங்கல்ல, இப்படிலாம் பண்ணுவீங்கன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நாங்கள் ரெண்டு பேருமே உங்கள் குடும்பத்தில் வாழவே மாட்டோம், வா வீரா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீராவை அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் வந்து ம வள்ளி வந்து போகாத வீரா, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளு, புரிஞ்சுக்க, அவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு பின்னாடியே வந்து சொல்கிறப்ப டக்குன்னு வந்து சூர்யா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இங்கே பாரு வீரா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும், எல்லாமே நல்லது தான் நடந்திருக்கு அப்படின்னோடனே நீ யார் முதல்ல என் குடும்ப விஷயத்தை தலையிடுறதுக்கு அப்படின்னு சூர்யாவை பார்த்து கண்மணி கேட்டோன்னே, சும்மா நீ கொஞ்சம் நிப்பாட்டுறியா, சும்மா குதிக்காத, நான் வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பேசணும், ஃப்ரெண்டுனா வந்தமா போனோமான்னு இருக்கணும், தேவையில்லாத விஷயத்தை தலையிடக்கூடாது, நீ முதல்ல அமைதியாக இரு அப்படின்னு சூர்யா வந்து செம கோவத்தில் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி வீரா, இப்போ எல்லாமே நல்லது தான் நடந்திருக்கு, உனக்கு வந்து காலம் வந்து நல்ல பதில் சொல்லும், மாறன் வந்து ரொம்ப நல்லவன், அவனை விட நூறு மடங்கு, நீ முதல்ல புரிஞ்சுக்க, அவன் வந்து விரும்புனா உன்னை உன்னை தங்கத்தட்டில் வச்சு தாங்குவான், தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளு, உனக்கு வந்து எந்த கல்யாணம் வந்து தப்பாக நடக்கலை, அதை முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே அவன் நல்லவனா அவன் நல்லவனா அப்படின்னு கண்மணி கேட்குறா. கேட்டோன்னே விட்டா நீ வந்து இந்த அவன் மேலே எந்த தப்பும் கிடையாது, அவன் ஏன் இவ்வளோ ஏன் வண்டியை இடித்தது ராகவன் தான் அப்படின்னு கூட அவன் அண்ணன் தான் அப்படின்னு சொல்ல அப்படின்னு சொன்னோன்னே சூர்யா வந்து வாய் வார்த்தையெல்லாம் சொல்ல வராங்க ஆமாம் அப்படின்னு. டக்குன்னு வந்து மாறன் வந்து கண்ணை காட்டி சொல்லிடாத அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொன்னோன்னே இனிமேல் உன்கிட்ட என்ன பேச்சு, விட்டா நீ வந்து அவனுக்கு மட்டும் இல்லை மொத்த குடும்பமும் எல்லாம் அவனுக்கு தானே சப்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாரும் வந்து அவன் எந்த தப்பும் செய்யாதவன் தியாகிங்கிற லெவலுக்கு பேசுவீங்க, இதுக்கப்புறம் இங்கே இருக்கிறது நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு கீழே இங்கே வேகமாக அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அதே சமயத்தில் ராமச்சந்திரன் வந்து செம கோவத்தில் இருக்காப்புல, பாத்தியாடா அவள் வந்து ரெண்டு பேர் உன் அண்ணன் வாழ்க்கையும் வந்து சேர்ந்து வந்து இப்படி பண்ணிட்டியே, ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னோடனே அவன் வாழ்க்கையை காப்பாற்றிருக்கான், தயவு செஞ்சு சொல்கிறத கேளுங்க அண்ணா அப்படின்னு சொன்னோன்னே நீ பேசாத, உன்னையெல்லாம் வந்து தங்கச்சின்னு நினச்சி மதித்து வீட்டில் வச்சுருந்த மாதிரி எனக்கு நல்லா சிறப்பாக வந்து பசங்களை நல்லா வளர்த்துருக்கேன்னு நான் பெருமையாக நினச்சேன்ல, என்ன தான் சொல்லணும் அப்படின்னு சொன்னோன்னே நீ பேசாதண்ணா, உனக்கு தான் நிலமை புரியலை அப்படின்னோடனே வீராவை வந்து அவன் மனப்பூர்வமாக விரும்பினான், அவளும் தான் விரும்பினான் அப்படின்னோடனே யார் அவள் விரும்பினாளா, அதுவும் இவனை அவன் அண்ணனை வந்து இந்த மாதிரி பண்ணவனை வந்து ஏற்றுக்கிட்டாளா, அது ஒன்று தானே பிரச்சனை, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இங்கே பாரு அவள் எவ்வளோ உதவி செஞ்சுருக்கா தெரியுமா, உதவி செய்ய தான் செய்வா, அவள் வந்து ரொம்ப நல்ல குணம், அவள் வந்து சாமி மாதிரி எல்லாருக்கும் நல்லது செஞ்சால் அதுக்காக சாமியை வந்து வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியுமா, அதெல்லாம் முடியாதுல்ல. முதல்ல வந்து என்ன நிலைமையோ நமக்கு என்னவோ தகுதி இருக்குது, இவனுக்கு என்ன தகுதி இருக்குது, வீரா நன்னல்ல கூட தொடர்றதுக்கு இவனுக்கு தகுதி கிடையாது, எந்த தைரியத்தில் இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவன் அண்ணன் வாழ்க்கையும் சேர்ந்து இப்போ பிரச்சனையாகி போச்சே, அதுக்கு என்ன இவன் பதில் சொல்லுவான் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே வந்து யா இவன் வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து யாராவது அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் இனிமேல் வந்து வீட்டுக்கே வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ராமச்சந்திரன் வந்து வேகமாக போகிறாங்க. அந்த சமயத்தில் வந்து இதை தடுத்து நிப்பாட்டுறாங்க. வள்ளி வந்து போகாதான்னா அப்படின்னா, தயவு செஞ்சு அத்தை நான் சொல்கிறத கேளு, அவள் போனால் போயிட்டு போகட்டும், நமக்கெல்லாம் வந்து ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே வந்து உள்ளெல்லாம் விட மாட்டாங்க, இப்படி நடந்தால் இப்படி தான் நடக்கும்னு எல்லா விஷயம் தெரிஞ்சு தானே பண்ணோம், அப்புறம் ஏன் வந்து யோசிக்கிற, தயவு செஞ்சு உன் அண்ணனோட கொஞ்சம் நெஞ்ச பாசத்தையாவது நீ காப்பாற்றிக்க, நீ வந்து கூட இருந்தால் தான் அவருக்கும் கொஞ்சம் பலமாக இருக்கும், நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அழைச்சிட்டு வந்து போகிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் சூர்யா வந்து தனியாக வந்து மாறன்கிட்ட பேசுகிறாங்க. தயவு செஞ்சு வீராவை வந்து நீ விட்டுறாத, கைவிட்டுறாத அப்படின்னா, நான் எப்படி விடுவேன், முன்னாடியாவது காம்படிஷன் நிறையா இருந்துச்சு, இப்போ வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, அதான் தாலி கட்டியாச்சுல, அவளும் நிம்மதியாக இருப்பாள், நானும் நிம்மதியாக இருப்பேன், விடு, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னால், நீ அதுக்காக மட்டும் சொல்லலை, அவள் வந்து சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்துருக்கா, அவள் வந்து சந்தோஷத்தை மட்டும்தான் பார்க்கணும், அவள் வந்து இப்போ நிறைய படிக்கணும்னு அவளுக்கு நிறைய கனவெல்லாம் இருக்குது, அது எல்லாத்தையும் நீ தான் நிறைவேற்றணும் அப்படின்னோடனே, இதெல்லாம் நீ சொல்லி தெரியணும்னு இல்லை சூர்யா, நான் வந்து நிச்சயமாக வீ வீராவோட ஆசை மட்டும் இல்லை, அவளை நல்லபடியாக பார்த்துப்பேன், ஆனால் என்ன அவள் புரிஞ்சிக்க மாட்டா, கொஞ்சம் கொஞ்சமாக போராடி கெஞ்ச வைக்கணும், அவள் வந்து நிச்சயமாக உன்னை வந்து வெறுத்து ஒதுக்குவா, கேவலமாக திட்டுவா, ஏ அவள் வந்து ரொம்ப கஷ்டம் கொடுப்பா, ஆனால் அது எல்லாத்தையும் நீ தாங்கிக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் நான் ஒரு பிரச்சனையும் இல்லை, அசால்ட்டாக நான் தாங்கிப்பேன், ஏய் சும்மாவே அவளை லவ் பண்ணப்போ தாங்குவேன், இப்போ வந்து என் பொண்டாட்டி வேற ஆயிட்டா, அவள் என்ன செஞ்சாலும் நான் வந்து பொறுமையாக தாங்கிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் சரி நான் வந்த வேலை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சூர்யா கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் தான் வீட்டில் வந்து கண்மணி வந்து மாறனை வந்து கண்ணா பின்னான்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவனெல்லாம் வந்து சும்மாவே விடக்கூடாது, அவன் எவ்வளோ பெரிய வந்து ஏமாத்து வேலை பண்ணிட்டான் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னா இங்கே செம கோவம் வந்துடுது பிருந்தாக்கு. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, மாற மாமாவை பற்றி உனக்கு என்ன தெரியும், தேவையில்லாமல் தப்பாக பேசுகிற வேலை வச்சுக்காத அவரை அப்படின்னோடனே, நல்லது தான் நடந்திருக்கு, மாற மாமா வந்து நல்லது தான் செஞ்சுருக்காரு, அவர் எது சொன்னாலும் வந்து ஒரு அர்த்தம் இருக்கும், அதில் ஒரு உண்மை இருக்கும் அப்படின்னு பிருந்தா அதிரடியாக சொன்னோன்னே இந்த பக்கம் கண்மணிக்கு கோவம் வந்துடுது. கோவம் வந்தோன்னே என்னடி பேசுகிற, அவனுக்கெல்லாம் ஒரு ஆளுன்னா அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறியா அப்படின்னு சொல்லி பலாரன்னு அடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் அம்மா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க கண்மணி, ஏன் அடிக்கிற அப்படின்னா, நீ அடிச்சிட்டா நீ சொல்கிறதெல்லாம் நியாயமாயிடுமா, நீ பார்த்து வச்சிருக்க மாப்பிள்ளை தான் வந்து சரியான ஏமாத்துக்காரன், அவர் அவர்கிட்டேருந்து வீரா வாழ்க்கையை காப்பாற்றிருக்காரு, உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொன்னோன்னா, நீ பண்ணுறது எல்லாமே தப்பு தான், முதல்ல கோவத்தை குறை அப்படின்னு பிருந்தா கையை தூக்கி செம மாசம் கத்துறாங்க. உடனே வந்து பிருந்தாவை தர தரன்னு இழுத்துட்டு வந்து, இங்கே பாரு அண்ணன் அண்ணனை பற்றின எல்லாமே மறந்து போச்சா உனக்கு, அண்ணன் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை வளர்த்துருக்காரு, அவரை வந்து வண்டியை வச்சு இந்த மாதிரி பண்ணவனை வந்து நீ மதித்து மன்னிச்சு ஏற்றுக்கிட்டியா அப்படின்னோடனே மனசில் வந்து அக்கா மாற நல்லவன் மா அப்படின்னு சொல்ல வர வந்து அவன் தப்பே பண்ணலை அப்படின்னு சொல்ல வரியா, ஆமாம் அப்படின்னு வாயை திறக்கிறாங்க. அந்த செகண்ட் வந்து மாறன் சொன்னதை வந்து உன் வாழ்க்கை வீணாக போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் வந்து இப்படி பழியை இதை வாங்கிக்கிட்டு இருக்காரு, அதை சொல்ல முடியாமல் நான் தவிக்கிறேனே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து ராமச்சந்திரன் வந்து வீட்டில் வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி, என்ன மரியாதை கொடுக்கணுமோ எல்லாமே சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டீங்க. இதுக்கு மேலே வந்து எனக்கு ஒன்றுமே கிடையாது, இனிமேல் அவன்கிட்ட பேசுகிறதும் கிடையாது. வள்ளி நீ இப்படி செய்வேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னா, இல்லை நான் சொல்கிறத கேளு, அவன் வந்து அவன் தான் அவளுக்கு ஏற்ற ஜோடி, முதல்ல புரிஞ்சுக்கணும் அப்படின்னோடனே, நீ இனிமேல் பேசாத, இந்த வீட்டில் விட்டு உன்னெல்லாம் வெளியில் போக சொல்ல மாட்டேன், இனிமேல் உன்கிட்ட வந்து எனக்கு பேச்சுவார்த்தையே கிடையாது, இனிமேல் எந்த ஜென்மத்துலையும் உன்கிட்ட வந்து பேச மாட்டேன், நீ இந்த வீட்டில் நீ யாரோ நான் யாரோ அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக சொல்லிடுறாப்புல. இந்த பக்கம் வந்து உடனே வள்ளி ஏன்னா இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நான் சொல்லி முடிச்சிட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்பினோடனே கார்த்தி வந்து வள்ளியை வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. விடுமா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தைரியம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து மாறன் வந்து அங்கே வாசலில் மாலையும் கழுத்துமா இருக்கிறப்ப ஆளுங்க எல்லாரும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து, ஆமாம் எதுக்கு மாலையும் கழுத்துமா, உனக்கா கல்யாணம், அவன்டா கல்யாணம் முடிஞ்சு போச்சு, எங்ககிட்டயே சொல்ல, எனக்கே இப்போ தான் தெரியும், விடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு நடந்த விஷயத்த முதல்ல இருந்து சொல்லி முடிக்கிறாங்க அவங்க ஃப்ரெண்டுக்கு. அப்படியாண்ணா வாழ்த்துக்கள் அப்படின்னோடனே, இருடா அவளே கோச்சிட்டு போயிட்டா நான் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் போங்க நான் அப்புறமேட்டுக்கு உங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. இந்த பக்கம் வீராவை பார்த்து வந்து பேசுகிறாங்க. வீரா என்ன இப்படி சோகமாக உட்காந்துருக்க, வா எந்திரிச்சு போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், இனிமேல் அவனெல்லாம் நிம்மதியாகவே வாழக்கூடாது மாறன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இந்த பக்கம் வீராவோட அம்மா வந்து கொஞ்சம் பொறுமையாக இரு, எதுவாக இருந்தாலும் ஆற போட்டு யோசிக்கலாம், இது வந்து இப்போ எடுத்தோம் கவுத்தோன்னு முடிவு பண்ணுறது இல்லை அப்படின்னோடனே, என்ன அவன் கூட வந்து சேர்ந்து வீரா வாழ சொல்கிறான்னு நினைக்கிறியா, அதெல்லாம் முடியாது, அண்ணனை நினச்சிப்பாரு உனக்கு கோவம் வரும், அவன் பண்ண வேலை எல்லாமே உனக்கு ஜஸ்ட் லைக் that ஆகிப்போச்சா, அப்படி மட்டும் வீரா தயவு செஞ்சு நீ இந்த முடிவை எடுத்துடாத, அவன் வந்து உன் கூட சேர்ந்து வாழ்கிற மாதிரி நீ முடிவு எடுத்துட்டேன்னு வச்சுக்க, அதை விட ஒரு நீ வந்து அண்ணனுக்கு செய்கிற துரோகம் வேறு எதுவுமே கிடையாதுங்கிற மாதிரி சொல்லி வீரா வந்து ஸ்க்ரூ ஏற்றி விடுற மாதிரி கோவப்படுத்துகிறாங்க. ஆனால் பிருந்தா வந்து, அக்கா எதுவும் அவசரப்படாதக்கா, எதுவாக இருந்தாலும் நீ பொறுமையாக முடிவு பண்ணு, மாற மாமா ரொம்ப நல்லவருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த பக்கம் வீரா வந்து டக்குன்னு பிருந்தாவை பார்க்குறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.